காண்போம். அன்னதானம் கடன் தொல்லைகள் நீங்கும். அரிசி தானம் முன்ஜென்ம பாவங்கள் விலகும். ஆடைகள் தானம் சுகபோக வாழ்வு அமையும். தீபதானம் முன்னோர்களின் ஆசிகள் கிட்டும். தேன் தானம் புத்திர பாக்கியம் கிட்டும். பூமி தானம் பிறவா நிலை உண்டாகும். கோதானம் பித்ருக்கடன் நீங்கும். தயிர் தானம் இந்திரிய விருத்தி உண்டாகும். நெல்லிக்கனி தானம் அறிவு மேம்படும். பழங்கள் தானம் மன அமைதி உண்டாகும். வஸ்திர தானம் ஆயுள் விருத்தி உண்டாகும். கம்பளி தானம் வெண்குஷ்ட நோய்களின் அறிகுறிகள் தென்பட்டால் அதிலிருந்து மீண்டு விடலாம். எள்தானம் சாந்தி உண்டாகும். வெல்ல தானம் வம்ச விருத்தி உண்டாகும். தண்ணீர் தானம் மன மகிழ்ச்சி உண்டாகும். பூதானம் விரும்பிய இல்வாழ்க்கை அமையும். பொன் மாங்கல்ய தானம் திருமண தடைகள் நீங்கும். மஞ்சள் தானம் சுபிட்சம் உண்டாகும். குடைதானம் எண்ணிய எதிர்காலம் உண்டாகும். பாய்தானம் அமைதியான மரணம் உண்டாகும். காய்கறிகள் தானம் குழந்தை ஆரோக்கியம் மேம்படும். எண்ணெய் தானம் ஆரோக்கியம் உண்டாகும். காலணி தானம் பெரியோர்களை அவமதித்த பாவம் போக்கும். மாங்கல்ய சரடு.